Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுவும் இல்லாமல் வந்து போன வருஷமே நம்ம வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தோம். அதாவது நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதனுடைய ஃபஸ்ட்டு மாடல் எக்ஸாம் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த ஃபஸ்ட்டு மாடல் எக்ஸாமுக்கு உண்டான ஸ்டடி பிளானை தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த ஃபஸ்ட் மாடல் எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரியா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ யூடியூப்பில் நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது, எக்ஸாம் எப்படி நடக்கும், இது முதற்கொண்டு எல்லா டீட்டெயிலும் நான் தெளிவாக கொடுக்குறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகே, யூடியூப் நம்மளை ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் எப்போ நடக்க போகுது, இந்த ஃபுல் மாடல் எக்ஸாம் நம்ம எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு. ஓகே, அதாவது குடியரசு தினத்தன்னைக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? வர சண்டேவா, இன்னும் ரெண்டு சண்டே கிட்டே இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் டெஸ்ட்டு தான். ஓகேவா? ஸோ ஓஎம்ஆர் நம்ம நடத்தக்கூடிய டெஸ்ட்டு தான். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக தான். அதாவது எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடத்துவாங்களோ இரநூறு கொஷின், எவ்வளோ மார்க் அப்படின்னா மொத்தம் வந்து முந்நூறு மார்க் நடத்துவாங்க. மொத்தம் மூணு டாபிக் இருக்குமா? ஓகே, தமிழ், மேக்ஸ், ஜிகே. நம்மளும் அதே பேஸ் பண்ணி தான் தமிழ் நூறு, மேக்ஸ் இருபத்தஞ்சி, ஜிகே எழுபத்தஞ்சி. ஓகேவா? மொத்தமாக சேர்த்து மொத்தம் ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாமாக நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கான போர்ஷன் என்னத்தை நான் சொல்லிடுறேன், எப்படி படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு எயிட்டீன் டேஸ் இருக்குது. எவ்வளோ இருக்குது? எயிட்டீன் டேஸ் இருக்குது. சரியா? இந்த எயிட்டீன் டேஸ் நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டெஸ்ட்டை வந்து ஒரு நல்ல மார்க் எடுக்கலாம். இந்த எயிட்டீன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லாஸ்ட் த்ரீ டேஸ் வந்து ரிவிஷன் மட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ இருக்குது? ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது. ஓகே, மீதி எவ்வளோ இருக்குது? அதில் ஃபைவ் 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 மொத்தம் மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஏன்னா நம்ம கொடுத்துருக்கூடிய தமிழ், மேக்ஸ், ஜிகே இது மூணுத்தையும் மூணு பார்ட்டாக பிரித்து, ஏன்னா ஒரேடியாக நம்ம படிக்கணும் அப்படின்னா படிக்க முடியாது. ஒரு லாங் டேர்ம் நம்ம வந்து டார்கெட் வைக்கணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு இது படிக்கணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக படிக்கலாம். ஆனால் பதினஞ்சு நாளைக்கு படிக்கணும் அப்படின்னும் போது ஒரு பத்து நாள் ஒரு அஞ்சு நாள் படிப்போம், அப்புறம் டயர்ட் ஆகிடும். ஓகே, ஏன்னா லாங் டேர்ம் டார்கெட் வச்சோம் அப்படின்னா இந்த ஒரு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு நாளைக்கு இதை படிக்கணும், அடுத்த அஞ்சு நாள் இது படிக்கணும், அடுத்த அஞ்சு நாள் இது படிக்கணும் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ அப்போ நான் ஓவராலாக இந்த ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது இந்த எயிட்டீன் டேஸ் என்ன படிக்கணுன்றதை நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகே, இதை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிக்கிறீங்க, பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சோம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் பிடிக்கும், ஒருத்தர் ஒரு சப்ஜெக்ட் வந்து பிடிக்காது அப்படின்ற மாதிரி இது என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நான் எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ மொத்தம் என்ன இருக்குது? எயிட்டீன் டேஸ் இருக்குது. அந்த eighteen days last three days என்ன பண்ண போகிறீங்க? ரிவிஷன் மட்டும் தான் பண்ண போகிறீங்க. ஏன்னா படித்தா மட்டும் போதாது, படித்து நம்ம என்ன பண்ணோம், ரிவிஷன் பண்ணணும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தா இருக்கக்கூடிய நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு பார்ட்டாக பிரிச்சுட்டேன். ஓகேவா?
இதில் தமிழ் தமிழ் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னா ஆறாவது மற்றும் ஏழாவது புதிய சமச்சீர் book. Okay, sixth and seventh புதிய சமச்சீர் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் தமிழ் நம்ம சேர்த்து படிக்கணும். ஓகேவா? ஈச் அண்ட் எவ்ரி என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட்டுக்கு வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அப்போது தமிழ் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். தமிழ் இலக்கணம் தனி ஒரு பார்ட்டு, பொது தமிழ் ஒரு பார்ட்டு, அதாவது புத்தக தமிழ். அந்த புத்தக தமிழ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா sixth seventh new Tamil book ஃபுல்லாக மொத்தமாக வந்து ஒன்பது ஒன்பது பதினெட்டு ஏழு இருக்கும். எத்தனை இருக்கும்? பதினெட்டு ஏழு இருக்கும். ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து சிக்ஸ்த்து புக்கும், அடுத்த ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தா நீங்கள் செவன்த்து புக்கும் கூட படிச்சுக்கலாம். ஓகேவா? லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை ஒதுக்கலாம். ஸோ இலக்கணத்தை வந்து என்ன சார் இவ்வளோ டாபிக் இவ்வளோ டாபிக்லாம் கிடையாது. அதாவது அஞ்சு நாளே தேவையில்லை, ரெண்டு நாளே இது மொத்தத்தையும் நீங்கள் படித்து முடிச்சிடலாம். ஓகே, அகர வரிசைப்படுத்துக, ஓரெழுத்து ஒரு மொழி, ஒலி வேறுபாடு, ஊர் பெயரின் மரபு பெயர்கள், வேர்ச்சொல் அறிதல், மரபு தமிழ் மற்றும் மரபு பிழை அறிதல், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, அப்புறம் தொடர் வகைகள். மொத்தம் இல்லை பதினாறு சொற்றொடர் இருக்குது இதோட சேர்த்து அதில் எத்தனை பார்த்துக்கலாம். அடுத்து பொருந்தா சொல், இது நம்ம நிறைய வகை இருக்குது. ஓகே, இது எல்லாமே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபுல் மாடல் எக்ஸாமில் இருக்கும். ஓகே, இதை நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு அறுபது கொஷின், இதுலேருந்து ஒரு நாற்பது கொஷின். ஓகேவா? இதுலேருந்து நாற்பது கொஷின் வரும், இதுலேருந்து அறுபது கொஷின் வரும். அப்போ சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படின்னு நம்ம ரேஷியோ பிரிச்சிருக்கோம். ஓகேவா? எக்ஸாமில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட மாறலாம். ஸோ அது எக்ஸாம் பொறுத்து. ஏன்னா ரெண்டு ஏழும் போது சிக்ஸ்த்து புக்லேருந்து ஒரு முப்பது கொஷின், செவன்த்து புக்லேருந்து ஒரு முப்பது கொஷின் வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த டாப்பிக்லேருந்து ஒரு நாற்பது கொஷின் வச்சோம் அப்படின்னா ஈஸியாக ஹண்ட்ரட் மார்க் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த அஞ்சு பார்ட்டாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டில் இதில் சிக்ஸ்த்து புக்கு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து புக்கு, இதில் இலக்கணம் அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ரெண்டாவது முக்கியமான பார்ட் வந்து மேக்ஸ். ஸோ மேக்ஸில் நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண் தொடர் வரிசை, சார் ரெண்டு வந்துச்சுப்பா, ஒன்று தான் அது. எண் தொடர் வரிசை, time and work, L C M and H C F, சராசரி, விகிதம் மற்றும் விகித சமம். சரியா? எண் தொடர் வரிசை, டைம் அண்ட் ஒர்க்கு, மீசிமா, சராசரி. இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக படித்தாலே போதுமானது. ஓகேவா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ்க்கு வந்து என்ன பண்ணால் டைம் அண்ட் ஒர்க் வச்சுங்க. அடுத்த ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், அடுத்த ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். ஓகேவா? இந்த எண் தொடர் வரிசை வந்து எல்லாமே கலந்து ஒன்றா வச்சுங்க, மெர்ஜ் பண்ணி. ஏன்னா இது வந்து நம்ம ஒரே நாளில் படிக்க முடியாது. ஜென்ரலாக நம்ம படிக்கலாம், நம்பர் சிஸ்டம் வரும்போது ரீசனிங் எல்லாமே கலந்து வரும், உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு. ஸோ பொது அறிவு எடுத்துக்கும் போது என்ன பண்ணிக்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், யூனிட் சிக்ஸ், அதாவது ஓல்டில் வந்து யூனிட் எயிட் நம்ம சொல்லும் பற்றி அந்த பார்ட். ஸோ அப்போ மூணுமே வச்சிருக்கோம். அப்போ இந்திய பொருளாதாரம், சாரி இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், யூனிட் சிக்ஸ் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொன்றுத்து ஃபைவ் டேஸ். ஸோ இந்திய பொருளாதாரம் ஃபைவ் டேஸ். ஓகேவா? அடுத்து பார்த்தா இந்தி சாரி இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம் ஃபைவ் டேஸ். அடுத்து யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ். இப்போ வந்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா மூணு பார்ட்டில் மூணு ஜா மூணு ஜிகே டாபிக் முடியுது. ஸோ இதுக்கான லெசன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். மொத்தமாக வந்து ஒரு பதினாறு லெசன்ஸ் இருக்குப்பா.
இவ்வளோ இருக்குது. மொத்தமாக ஒரு பதினாறு லெசன்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்தியன் பாலிட்டி பொறுத்த வரைக்குமே வந்து டென்த்து புக்கில் முக்கியமான இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. ஓகே, ஸோ இப்போ இப்போ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா பதினஞ்சில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கொஷின் வந்து இதிலே கவர் ஆகிடும். இது இந்த இந்திய அரசியலமைப்பிலும் மத்திய மாநில அரசு வந்து அவ்வளோதான். அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த்து புக்லேயும் வந்து கவர் ஆயிடுது. ஸோ இங்கே படிச்சு தான் இங்கே படிக்க போகிறீங்க. இந்த மூணு லெசனில் படிச்சதான் இந்த நாலு லெசனில் படிக்க போகிறீங்க. என்ன கொஞ்சம் டீப்பாக படிப்பீங்க, அவ்வளோதான். கொஞ்சம் இன்டெப்த்தாக படிப்போம். இது வந்து டெப்த்தாக படிக்கிறோம் அப்படின்னா இது நம்ம என்ன பண்ணுவோம், இன்டெப்த்தாக படிப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, இந்த இந்த மூணு லெசன் நம்ம ஃபஸ்ட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மூணு லெசன் நம்ம அதுக்கடுத்து படிச்சுக்கலாம். ஓகே, மூணு நாளில் இந்த த்ரீ டேஸ் இந்த மூணு லெசன் படிக்கும்போது, ஏன்னா இதில் படிச்சு தான் இதில் இருக்க போகுது. சட்டமன்றத்தில் தான் என்ன வரும் அப்படின்னா நாடாளுமன்றம், சட்டமன்றம். ஆட்சித்துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வருவாங்க, ஆளுநர் வருவாங்க. நீதித்துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம். ஸோ இங்கே என்ன பண்ணணும்னா உச்சநீதிமன்றம் இங்கே படிப்போம், இங்கே உயர்நீதிமன்றம் படிப்போம். இங்கே குடியரசுத் தலைவர் படிச்சோன்னா இங்கே ஆளுநர் படிப்போம், இங்கே நாடாளுமன்றம்னா இங்கே சட்டமன்றம். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ அப்போ என்னென்னா இந்த மூணு லெசன் தரவா இருங்க போதும். ஃபஸ்ட்டு இந்த மூணு லெசன் நீங்கள் தரவாயிட்டீங்க அப்படின்னா, இது ஒரு நாளைக்கு ஒரு லெசன் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு லெசன் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மூணு நாளில் மூணு லெசன் முடிச்ச பிறகு அடுத்த ரெண்டு லெசன் ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகே, அந்த மூணு நாள் நீங்கள் தரவாக படிக்கணும். ஓகேவா? ஏன்னா அப்படி படித்தா தான் இதை உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. சரிங்களா? அடுத்து Indian economics. So Indian economics ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இது நிறைய பேருக்கு வந்து புரியாதுன்றதுனாலே பயத்தில் அப்படியே ஒதுக்கி வச்சுருவாங்க. ஓகேவா? ஆனால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய டாபிக் தான், படிக்கக்கூடிய முறை இருக்குது. ஓகேவா? இதுக்கும் நான் வீடியோ கிளாஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த எல்லா லெசனுக்கும் நான் வீடியோ கிளாஸ் இருக்குப்பா. இப்போ உங்களுக்கு இந்திய அரசமைப்பு வேணுமா, இந்திய அரசமைப்பு, அப்புறம் வந்து DHRONA ACADEMY நீங்கள் போட்டாலே வந்துடும். எந்த லெசன் நேமோ அந்த லெசன் நேமை போட்டுட்டு DHRONA ACADEMY நீங்கள் டைப் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போட்ட வீடியோஸ் வந்துடும், நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? என்னது லெசன் நேம் போட்டு என்ன பண்ண போகிறீங்க, துரோணாக்கு ப்ளஸ்லாம் போடாதீங்க. DHRONA ACADEMY நீங்கள் கூட டைப் பண்ணிங்க அப்படின்னா அழகாக நம்ம போட்ட வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்து கூட நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்த ஃபைவ் டேஸ் இது கரெக்டாக இருக்க பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் படித்தாலே போதுமானது. இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்துக்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல், உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். சரியா? இதில் இந்த லெசன், இந்த ரெண்டு லெசன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு நாளைக்கு ஒரு லெசன் பார்த்தா கூட அஞ்சு நாள் அஞ்சு லெசன் கம்ப்ளீட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸு. இதில் வந்து சின்ன லெசன் தான். இதில் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு லெசனும் வந்து ரெண்டே நாளில் முடிச்சிடலாம். இந்த லெசனுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ஆகும். சரியா? ஸோ அப்போ மீதி இருக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிட்டி அண்டு ஏன் நான் யூனிட் சிக்ஸை கடைசியாக போட்டிருக்கேன்னா, ஸோ சப்போஸ் நீங்கள் சீக்கிரமாக முடிக்கணும்னா பாலிட்டி அண்ட் எக்கனாமிக்ஸில் வந்து ஆல்ரெடி படித்த லெசனை சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ அதுக்கு ரொம்ப ஈஸியானதை இது நம்ம கடைசியாக போட்டிருக்கோம். ஓகேவா? ஏன்னா நீங்கள் யூனிட் சிக்ஸ் படிக்கிறீங்க, படிக்காம அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் எக்கனாமிக்ஸும் என்ன பண்ணோம், பாலிட்டியும் கண்டிப்பாக படிங்க. ஏன்னா பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. எக்கனாமிக்ஸில் மொத்தமாக இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, இருபது கொஸ்டின் கேட்டாலும் இந்த லெசன்ஸ் வந்து சின்ன சின்ன லெசன்ஸ் தான். இப்போ ஈஸியாக நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ்பா.
ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பத்து கொஷின். ஓகேவா? இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டென் கொஷின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? அவ்வளோதான்ப்பா. ஸோ நம்ம வந்து சிம்பிளாக வந்து இதில் முடிச்சிடலாம். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது இதில் வந்து யூனிட் சிக்ஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கொஷின், பாலிட்டியில் பொருளாதாரத்தை இருபத்தஞ்சு கொஷின் முடிஞ்சு போச்சாப்பா. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது, இது ஒரு பதினஞ்சு அறுபத்தி அஞ்சு. ஓகேவா? இதான் நம்ம வந்து கொஷின் வந்து கொடுக்கக்கூடிய மெத்தட். ஓகேவா? இதில் மேக்ஸில் வந்து இருபத்தஞ்சு கொஷின்ப்பா. மொத்தமாக நம்ம எத்தனை சப்ஜெக்ட் இருக்குது? நாலு இருக்கா? அப்போ ஒவ்வொருத்தர் ஆறு ஆறு கொஷின் வச்சுக்கலாம். ஆறு ஆறு கொஷின் வச்சா கூட இப்போ சராசரி இருக்குது. சராசரி விகிதம் தனித்தனி டாபிக்னும் போது பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு அஞ்சு சராசரி அஞ்சு கொஷின், விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தை அஞ்சு கொஷின். அப்போ என்னாச்சு? ஐயஞ்சு இருபத்தஞ்சு கொஷின் இருந்துச்சா? ஸோ அப்போ மேக்ஸ் இருபத்தஞ்சு. இப்போ நம்ம வந்து என்னென்ன சப்ஜெக்ட் இல்லாமல் ஒவ்வொரு டாப்பிக்கும் எவ்வளோ கொஷின் கேட்பேன்னு நான் தெளிவாக கொடுத்துட்டேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? நம்ம டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். டெலிகிராம் சேனல் ஆட் ஆகிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டடி பிளானை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். பார்த்து இதுக்கேற்ற மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்குண்டான வி எல்லா வீடியோஸுமே நம்ம சேனல்லே இருக்குது. ஓகேவா? யூடியூப் யாரும் வந்து பார்த்தோன்னா வெளியே போய் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ண பண்ண பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. சரியா? ஸோ அப்போ நீங்கள் வெளியே போய் இதை நான் வெளியே போய் பார்க்கணுமா சார், நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. எல்லாத்துக்கும் உண்டான வீடியோஸும் இருக்குது. ஓகேவா? இதை நம்ம பிளேலிஸ்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணணும்னா அதுவே பெரிய குழப்பமாக இருக்கும். உங்களுக்கு என்ன லெசன் வேணுமோ அதை நீங்கள் அந்த லெசன் நேமை போட்டுட்டு, இப்போ வந்து சிக்ஸ்த்து புக் வேணுமா, சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டைம் இல்லை இயல் ஒன்றுன்னு போட்டு DHRONA ACADEMY போட்டால் வந்துடும். எந்த இப்போ அகர வரிசை வேணுமோ அகர வரிசையை நீங்கள் DHRONA ACADEMY type பண்ணால் நான் நடத்தின அகர வரிசை வந்துடும். அவ்வளோதான். நீங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் பெருசாக வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மாடல் எக்ஸாம் நம்ம வந்து நடத்த போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து போன குரூப் ஃபோருக்கு வந்து நடத்தணும். இப்போ குரூப் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் நடத்தணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோருக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து மாடல் எக்ஸாம் நடத்தணும் ஒரு ஐடியா நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்காக. அதில் ஃபஸ்ட்டு வெற்றிகரமாக வந்து ஒரு டாபிக் வைஸாக வந்து ஒரு ஆறு, கடைசியாக ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம் அஞ்சு, ஓகே நாலு அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம் நடத்துவோம். சரியா? இந்த ஜனவரி மந்த்துக்கு உண்டான ஃபுல் மாடல் எக்ஸாம் வர இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் நடத்த போகிறோம். எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மூலம் ஒரு வந்து ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஸோ ஏன்னா டார்கெட்டே இலக்கே இல்லாமல் படிக்கும்போது இது ஒரு இலக்கை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நல்லா கவனிச்சுங்க, நீங்கள் எவ்வளோ படிக்கிறது முக்கியம் இல்லை, படித்தது எந்த அளவுக்கு நீங்கள் ரீகால் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ரீகால் பண்ணல அப்படின்னா எவ்வளோ படித்தாலும் அது வேஸ்ட்டு தான். சரியா? அதேமாதிரி நிறைய பேர் வந்து சார் எவ்வளோ நேரம் படிக்கணுன்றது முக்கியமே கிடையாது. ஓகேவா? நீங்கள் உங்களுக்கான டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் எல்லாமே படிங்க, அதுதான் பெஸ்ட்டான டைம். ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் கிடை கிடைக்கிற டைமில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் கிடைக்குது.
கேட்டகரி வச்சுக்கலாமே. ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தா தமிழுக்கு ஒதுக்கிங்க. ஓகேவா? ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஒதுக்கிங்க. அடுத்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் என்ன பண்ணீங்கன்னா ஜிகே ஒதுக்கிங்க. இப்படி பிளான் பண்ணி படிச்சுக்கோங்க. அது எவ்வளோ நேரம்னா ஆறு மணி நேரம்னா இந்த பர்சன்டேஜ், எட்டு மணி நேரம் இந்த பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் பத்து மணி நேரம்னாலும் இந்த பர்சன்டேஜை ஃபாலோ பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த லெசன் லிஸ்ட்டை வந்து நான் வந்து பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். அந்த டெலிகிராம் லிங்க்கில் போயிட்டு கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் எக்ஸாம் பேஸ் பண்ணி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டுடுவோம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.